உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற அற்புதமான திவ்ய கிரந்தத்திலே நாம் இன்றைய தினம் அனுபவிக்கிற பாசுரம் உந்து மதகளித்தன் என்கிற பாசுரம். இப்பாசுரத்தாலே பிராட்டியை எழுப்புகிறாள் ஆண்டாள், நீளாதேவி நாச்சியார். அவள்தான் இங்கு நப்பின்னை பிராட்டியாக காட்டப்படுகிறாள். அந்த நப்பின்னை பிராட்டியை எழுப்பும்படியான பாசுரம். பகவான் ஓரோர் அவதாரத்திலே ஓரோர் மகிஷிகளுக்கு அவன் பிராதான்யம் கொடுக்கிறான். ஸ்ரீராமாயணத்திலே யாருக்கு பிராதான்யம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி நாச்சியாருக்கு பிராதான்யம், ஸ்ரீதேவிக்கு பிராதான்யம். வராக அவதாரத்திலே பூமி தேவிக்கு பிராதான்யம். அதே போல கிருஷ்ணாவதாரத்திலே நீளாதேவி பிரதான மகிஷியாக இருக்கிறாள். அந்த பிராட்டியினுடைய தன்மை என்ன என்றால் நம் பொருட்டு அந்த எம்பெருமானிடத்திலே பேசி நமக்கு அவள் நடுவில் இருந்து அவனை நம்மோடு சேர்த்து நம்மை அவனோடு சேர்த்து வைப்பவளாக இருக்கிறாள். அதுக்கு பேர் தான் புருஷகாரம், புருஷகாரம் என்று பேர். அந்த பிராட்டியை எழுப்பும்படியான பாசுரம் உந்து மதகளித்தன் ஊடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். அதாவது நந்தகோபருடைய வீரமானது தெரிகிறது. நந்தகோபர் யானையை கொண்டிருக்கக்கூடியவர். உந்து மதகளித்தன் உந்தித்தள்ளும்படியான மத கஜங்களை உடையவரான இந்த நந்தகோபர் ஊடாத தோள்வலியன், நல் தோள் வலி பெருமான் மல்லாண்ட திண்டோள்னு புகழப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னால் இவளுடைய தோல் வலித்தான் பெருமானிடத்துல வந்து சேர்ந்தது என்னும்படியான வீரம் மிக்கிருக்கக்கூடியவர். எதுக்காக அப்படின்னால் கிருஷ்ணன் அவதரித்த பிற்பாடு இவனுக்கு என்னேறுமோ என்னேறுமோ என்கிற பயத்தோடே அவனை காப்பதற்காக அவருடைய தோள் வலி இருக்கிறதாம். நந்தகோபாலன் அப்படிப்பட்டவன் நந்தகோபாலன் அவனுடைய மருமகளாக இருக்கக்கூடிய நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய், உன்னுடைய அவளுடைய அந்த குழலில் இருக்கும்படியான வாசனை கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். கோழி அழைத்தன குயில்கள் கூவுகின்றன என்று அடையாளம் சொல்லி பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து தரவாய் என்று உன் மைத்துனன் பேர்பாட இவளுக்கும் கண்ணனுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை சொல்லுகிறார்கள். மைத்துனன் பேர்பாட கும்பகர் என்பவர்களுடைய மகளாக இருக்கக்கூடியவள், அவளுக்கு மைத்துனமை என்னும்படியான முறை இருக்கிறவன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால். மைத்துனன் பேர்பாடன்னா உன் மைத்துனன்னா உனக்கு சுவாமியானவன், உனக்கு தலைவனானவன், உனக்கு உறவு முறை கொண்டிருக்கக்கூடியவன். அவனுடைய பெயரை எங்களுடன் சேர்ந்து பாட வேண்டியதுதானே, ஏன் இவர்களோடு சேர்ந்து பாட வேண்டும் என்று சொன்னால் என்னத்தான் அந்த உறவு முறை இருந்தாலும் எல்லோரும் பார்க்கிற போது இந்த நப்பின்னை பிராட்டியும் அகப்பட எல்லோரும் அவனுக்கு அடிமையாகவும் அவனுக்கு உடமையாகவும் இருக்கிறார்கள். அப்படி என்னால் அவன் பேர் பாடுவதிலே உனக்கும் தன்மைதானே, அது உன்னுடைய ஸ்வரூபம் தானே. அப்படி இருக்கிற போது நீயும் பேர் பாட வேண்டும் பேர் பாட வேண்டும் என்று அவளை அழைக்கிறார்கள். இப்பாசுரத்தாலே ஒரு அற்புதமான ஐதீகியம் காட்டப்படுகிறது. எம்பெருமானார் அவர் தெருவிலே எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார் ஸ்ரீரங்கத்திலே ராமானுசர். அப்படி எழுந்தருளுகிற போது அத்துழாய் என்னும்படியான பெண்பிள்ளை, ராமானுசருடைய ஆச்சாரியரான அந்த பெரிய நம்பியுடைய குமாரத்தியான அத்துழாய். இந்த அத்துழாய் என்கிற பெண்பிள்ளை என்ன பண்றா, தன்னுடைய கிரகத்தினுடைய தன்னுடைய திருமாளிகையின் கதவை அந்த சிறு குழந்தை, இந்த சிறு குழந்தை என்ன பண்ணுகிறது, ஒரு பந்தை வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிற குழந்தை எம்பெருமானார் வருவதை பார்த்து அந்த வீட்டின் கதவை திறக்கிறது. எம்பெருமானார் அந்த கிரகத்தின் அந்த திருமாளிகையின் வெளியே வருகிறார். அந்த வாசலிலே வந்து நிற்கிறார். இவருக்கு உடனே இந்த குழந்தை கையிலே பந்துமாக ஒரு சிறு குழந்தையாக வெளியே வந்தவுடன் நெடுஞ்சான் நடையாக விழுந்து சேவிக்கிறார் அந்த குழந்தையை. உடனே இந்த பெண் பிள்ளை பயந்து போய் பதறிப்போய் தன்னுடைய தகப்பனாராக இருந்த இந்த பெரிய நம்பிகள்கிட்ட போய் சொல்றா. அதாவது எம்பெருமானார் எழுந்துருளினார், அவர் என்னமோ நான் வெளியில வந்து நிக்கர்ச்சி என் காலை விழுந்து சேவித்தார் என்று சொன்ன உடனே அடுத்தது அவர் கேட்கிறார், உந்து மதகளித்தன் பாசுர அனுசந்தானமோ, உந்து மதகளித்தன் பாசுர அனுசந்தானமோ என்று கேட்கிறார் பெரிய நம்பிகள். என்ன அர்த்தம்னா, பந்தார் விரலியுன் மைத்துனன் வேறுபாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து தரவாய் என்று எம்பெருமானார் எப்பொழுதும் தெருவிலே எல்லோரும் ஓரொருத்தரும் ஓரொரு சன்னியாசியும் அவர்கள் தாங்கள் பிக்ஷைக்கு எழுந்தருள்கிற போது எப்படி எழுந்தருளுவார்கள் அப்படின்னால் அவர்கள் சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை தான் சொல்லிட்டு எழுந்தருளுவார்கள். ஆனால் ராமானுசர் திருப்பாவையை சொல்லிக் கொண்டு எழுந்தருளினார். அதனால தான் அவருக்கு திருப்பாவை ஜீயர் என்னே திருநாமம். இந்த கிரகத்தின் வாசலிலே, இந்த திருமாளிகையின் வாசலிலே பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் என்று சொன்ன போது இந்த அத்துழாய் வந்து திறந்தவுடனே ஆண்டாள் தான் வந்திருக்கிறார் என்று நினைத்து சேவித்து விட்டார். இதுதான் எம்பெருமானாருக்கு இருக்கக்கூடிய திருப்பாவையின் மீது இருக்கிற ஆர்வம். அதை வெளிப்படுத்தும்படியான பாசுரமாகவும் அமைந்திருக்கிறது. அடுத்த பாசுரத்திலே பெருமானையும் பிராட்டியும் சேர்த்து எழுப்புகிறார்கள். அதை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.